agora não chão लाइट लाइट हो तो दोबारा लाइट

அருமை அருமை சூரிய போய் பட்டம் சொல்லுங்க

You have to spend yeah, I mean. All the walls, everything. Yeah, uh, you know, the, the department is doing the manage. Uh, the sir. Only things have to the road over, card, the other things is over. Uh, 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 all the, the uh, permanent stone fixing, everything uh, uh, is over. Then only you should paint it. Otherwise all the dust will come. the department is making the because

பாண்டிச்சேரி தன்னுடைய தொன்மையான பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் இழந்துவிடக்கூடாது என்பதற்காக மத்திய மாநில அரசுகளினுடைய துணையோடு பழைய கட்டடங்கள் அதனுடைய பழமை மாறாமல் புதுப்பிக்கப்படுகிறது அதை இன்றைக்கு பார்ப்பதற்காகவும் எப்படி இந்த கடற்கரை சாலையை முழுமையாக வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு பயன்படுகின்ற பாண்டிச்சேரி மக்கள் கடின உழைப்புக்கு பின்பு தங்களுடைய மாலை நேரத்தை இனிமையாக கழிப்பதற்காகவும் திட்டமிட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது இன்னும் ஒரு இரண்டு மாதங்களுக்குள்ளாக இந்த எல்லாம் முழுமையாக முடிந்துவிடும் ஒரு பழமை மாறாத புதுப்பொழிவோடு நம்முடைய கடற்கரை சாலை விளங்கப் போகிறது சார் நேற்று ஈவினிங் வந்து மீட்டிங் நடத்திருக்கேன் எந்தெந்த இடங்களில் எல்லாம் என்னென்ன பாதுகாப்பு அமைப்புகளை உருவாக்க வேண்டும் என்பது தெல்ல தெளிவாக்கப்பட்டிருக்கிறது சூரத்திலிருந்தும் இன்னும் வளர்ந்த நகரங்களிலிருந்து நிபுணர்களை வரவழைப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது சில இடங்களில் இந்த ஃப்ளோ இல்லாத காரணத்தால் அந்த கழிவு நீர்கள் தேங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து அதை உறிஞ்சி எடுப்பதற்காக இயந்திரங்களை வரவழைப்பது என்றும் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது எல்லா விதங்களிலும் மக்கள் நலனை எப்படி பேணி காப்பது என்பதற்காக நேற்று ஒரு அற்புதமான கலந்துரையாடலாக அந்த கூட்டம் அமைந்திருந்தது பாண்டிச்சேரி புதிய எழுச்சியை நோக்கி என்பதுதான் நாங்கள் அதற்கு கொடுக்கின்ற தலைப்பு விரைவில் பாண்டிச்சேரி மகத்தான எழில்மிக்க நகரமாக மாற்ற வேண்டும் இங்கே வாழ்வதற்கு அடிப்படை வசதிகள் அனைத்தும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நேற்றைய கலந்துரையாடலுடைய பிரதான நோக்கமாக இருந்தது இந்த வடிகாலை அமைப்பதில் அதை

எப்படி வேலை நடந்து கொண்டிருக்கிறது செய்வது என்பதில் சிறிது காலம் பிடிக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும் எதிர்கட்சிகளுக்கு கூட தெரியும் ஆனாலும் அவர்கள் அதை சொல்லுவார்கள் அதுதான் அவர்களுடைய கடமை என்று நான் கருதுகிறேன் அதை அவர்கள் சொல்வார்கள் அதையும் தாண்டி நாம் பொறுமையோடு பழமை மாறாமல் புதுப்பிக்க வேண்டும் புதுமையாக்க வேண்டும் சாக்கடையில் என்ன ஊழல் நடந்திருக்கிறது என்பது அவர்கள் தெளிவாக என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வருவார்